நான் கொண்டாந்து இதை இங்க சாச்சிக்கிட்டு இருக்கிறேன் சாமி, ஒருத்த கை தூக்குங்க பார்ப்போம். அப்படி கை தூக்கணும்னா ஒரு ஆள் தூக்கலாம், யாரு? சரவணன். ஆனா என்னைக்கும் அவன் வந்து நான் இதை செஞ்சோம்னு வெளியே சொன்னதும் கிடையாது, அந்த கர்வமும் அவன்கிட்ட கிடையாது.
சொல்லுங்க.
அவன் உழைக்கிற உழைப்புல 80% இங்கே கொண்டாந்து தான் உள்ளதான் போடுறான். அவன் குடும்பத்துக்கு நானும் இப்ப சொல்லி பார்த்துட்டேன், முட்டா வேலை இப்படி பண்ணாதடா, குழந்தைங்க இருக்குது, ஏதாவது ஒரு சேமிப்பு உருவாக்கடானா கூட சரின்னு சொல்றானே தவிர அது வர வேண்டிய நேரத்துல வரும், நான் ஏன் அதுக்காக எடுத்து வைக்கணுங்கிற மாதிரி இருக்கான் அவன். இப்ப நீங்க இருக்கிறீங்க இல்லையா, யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்றீங்க? பருப்பு இல்லை, காய் இல்லை, எண்ணெய் இல்லை, அவர்கிட்ட தானே சொல்றீங்க.
சொல்லுங்க.
அவர் என்ன ராம்கோ குரூப்ல பார்ட்னராவா இருக்காரு? நினைச்சு பாருங்க. அத கூட இப்ப அப்படி இருக்காங்கன்னா அந்த குடும்பத்தை நான் பார்க்காம யார் பார்ப்பா? தான் குடும்பத்துக்கு கூட 10 ரூபா ஒதுக்காம ஆசிரமும் பூஜகரனும்ங்கிறத கொண்டாந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம் குடும்பத்தை யார் பார்ப்பா?
நீங்க தான்.
நான் தானே பார்க்கணும். முடியாம படுத்துட்டா அவளுக்கு நான் இங்க வச்சு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தா உலகத்துல இல்லாத இவதான் பக்தராக்கும் இவளுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசினவதான் யாரு? துளசி.
அப்படியா சாமி?
அதுவும் எனக்கு தெரியும். புரியுதா? வந்திருந்தானா அவளுக்கு நான் வேற மாதிரி புரிய வச்சிருந்திருப்பேன். நான் உண்மை பேசித்தான் ஆகணும்.
ம்.
இப்போ அவங்க வாழ்க்கை எப்படி பயணம் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த பாதுகாப்பு நான் கொடுத்துதானே ஆகணும்.
கொடுத்துதான்.
நீ 1.5 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு 2 கத்திரிக்காயும் 4 தக்காளி பழம் மிளகாயும் வாங்கி கொண்டாந்து போட்டுட்டா நான் வாங்கி போட்டதை இங்க இருக்கிற உட்காந்து திங்க வந்திருக்காங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை பேசுனது அவதான். அப்போ ஒட்டுமொத்தமா இல்லைன்னு சொல்லி வாங்கி போடுறவங்க என்ன பேசுறது?
ம்.
இந்த அதிகாரம் யாரு பண்ணணும் தெரியுமா? லட்சுமி பண்ணணும். உண்மையா சொல்லணும்னா இந்த அதிகாரமெல்லாம் லட்சுமி பண்ணணும். ஆனா பண்ணுதா அந்த அம்மா?
இல்லை சார்.
இந்த ஆசிரமத்துல இன்னைக்கு எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, பல 2-3 தடவை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்றேன். நான் எழுதி வச்ச கணக்கே 37 லட்சம் ரூபா இருக்கு அவங்க குடும்பத்திலிருந்து இந்த ஆசிரமத்துக்குள்ள போட்டது. என்னைக்காவது யாருக்கிட்டையாவது நாங்க இப்படி வித்து போட்டோம்னு சொல்லியிருக்காங்களா?
அவங்க தகப்பனார் வீட்டில இருந்து கொடுத்த சீதனமா கொடுத்த 4 சென்ட் இடத்த கூட வித்து கொண்டாந்து அவ போட்டதுதான் இந்த அன்னதான கூடம். அந்த நிலத்தை வித்து அந்த வேலை கிடக்குது செய்யுங்கன்னு சொல்லி வச்சுட்டு போனவ. அப்ப அவ அதே பண்ணலாம்ல. இந்த 7-8 வருஷமா பாக்குற தொழில வர்ற லாபத்தை பூரா இங்கதான் போட்டுட்டு இருக்காரு. அவங்க என்னைக்காவது யாருக்கிட்டையாவது முகம் சுழிச்சிருக்கிறாங்களா? ஏதாவது பேசியிருக்காங்களா?
இல்லை சாமி, இல்லை.
அப்ப விசுவாசம் யார்கிட்ட இருக்கு? அதுக்காக எல்லாரும் அப்படி வித்து கொண்டாந்து போடுங்கன்னு நான் சொல்லல. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு அந்த நன்மையை நம்ம அதாவது தவிச்சு நிற்கும் போது காப்பாத்தி இருக்கிறோம். ஒண்ணுக்குமே இல்லாம போயிடும் ஒரு குழந்தைங்கிறத அந்த குழந்தைய உருவாக்கி இன்னைக்கு ஒரு பொண்ணா நிக்க வச்சிருக்கிறோம். அந்த விசுவாசம் அவங்களுக்கு இருக்கு.
அந்த விசுவாசம் அவங்களுக்கு இருக்கு. அது அவங்க
அவங்க விசுவாசத்துக்கு திருப்பி நானு விசுவாசமான ஒரு தகப்பனா நான் இருக்கேன், அவ்வளவுதான்.
ம்
அது நான் இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் சொல்றேன். அவங்களுக்கு நான் கடைசி காலத்து வரைக்கும் தகப்பனா இருக்கத்தான் செய்வேன். அதை யாரும் அதை வந்து தடை பண்ண முடியாது. என்னையை நம்பி முழுசா பயணம் பண்ணும்போது அந்த குழந்தைகளை பாதுகாக்காம எனக்கு அதை விட என்ன வேலை? அவங்க மேல நீங்க போராமப்படுறதை விட அவங்கள மாதிரி ஆகுறதுக்கு உண்டான முயற்சியே பண்ணுங்க. நீங்க ஆகுங்க, எல்லாருக்கும் அந்த இடத்த பிடிக்க கத்துக்கோங்க, அந்த விசுவாசத்தை காட்டுங்க, உண்மையான பிரார்த்தனையில இருங்க, உண்மையான பக்தியா இருங்க, உண்மையான குரு விசுவாசத்துல இருங்க, தன்னடக்கத்தோட இருங்க, நாவடக்கத்தோட இருந்து பழகுங்க.
ம்
உங்களுக்கும் அது கிடைக்கும்.
ம்.
நீங்க எதுவுமே இல்லாம மாத்திக்கிறாம நீங்க இருந்துகிட்டு இப்படியே நாங்கன்னா அவங்க மேல இவங்க மேலன்னு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தா சரியா போகுமா என்ன? சொல்லுங்க பாப்போம்.
இது சரியாக சார்,
நிறைய நான் எப்படி பண்றேன் ஏது பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் யாருக்கும் நான் ஒன்று இது பண்ணி சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை.
அவசியம் இல்லை.
இப்ப இவங்க இவ்வளவு போட்டிருக்கிறாங்க, இவங்க கூட என்னை கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது.
முடியும்.
கொண்டான்னு சொல்லி வாங்கியிருந்தா தானே நான் என்னை கேள்வி கேட்க முடியும்.
அவங்க கொண்டு வந்து போட்டதுக்கு நீங்க அதுக்கு இப்போ இதாக முடியாதுல்ல.
வேலூர்ல இருக்கும்போது ஒரு இடத்துல அவர் ஏடியா இருந்தார் இபியில.